ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா தூ தூவரிசை உடைய அழகிய பெண் குழந்தை பெயர்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போகிற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் துர்கா துர்கா தேவி துர்கா ருபின் துளசி துளசி பாரதி துங்கா துங்கபத்ரா దుర్వి దుర్విక తువారిక తులిగా దుశల దుషానా తుండ్బి తుబిని దురిగా దుర్కీ దుశీలా దుర్వాక్షి తులక్షణ తులచ్చా துலாரி துளிகா துவா துஷ்யந்தி துஷந்தா தூமிகா துயா துயாவளி தூரிஷா தூர்மிளா துலாதேவி துலட்சணா துர்வாக்ஷி இதில் எது பெஸ்ட் நேம் நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணி உங்கள் குழந்தைக்கு வைங்க இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்